Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிடி கொழுக்கட்டை ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு பிடி கொழுக்கட்டை, காரம் ரெண்டுமே தான் செய்ய போகிறோம். இது நல்ல பூ போல் இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி மாவு பிசையணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முக்கியமாக இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். ரொம்ப குழைய குழைய வேகக்கூடாது, நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பருப்பை எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நான் கொழுக்கட்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவு நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கிறேன். இந்த recipe ஏற்கனவே நம்ம சேனலில் எப்படி செய்யணுங்கிறது 2 வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். இப்போ recipe லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படி அரைக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் கடையில் வாங்கின இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, அந்த மாவையும் வச்சு இதே மெத்தட்லேயே நீங்கள் செய்யலாம். இப்போ முதல்ல வந்து கார பிடி கொழுக்கட்டைக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் எனக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு தலை தட்டின மாதிரி எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன டம்ளர் கூட நீங்கள் அளந்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த 1 கப்பு மாவுக்கு தான் இப்போ நான் சொல்ல போகிற அளவுகள் உங்களுக்கு சரியாக இருக்கும். முதல்ல 1லேருந்து 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடுகு, கடலைப்பருப்பு, அடுத்தது உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு சவந்து வரணும், கருகிடக்கூடாது. இப்போ ஓரளவு எல்லாம் நல்லா பொரிஞ்சு சவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்தா போதும். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விடுங்க.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து சும்மா ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா? எந்த கப்பில் மெஷரிங் கப்பில் நீங்கள் வந்து மாவு அளந்தீங்களோ அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் அளவு இதுதான், கடையில் வாங்கின பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவும் அதே அளவு தான் உங்களுக்கு. இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக தளதளன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் தான் நம்ம மாவு சேர்க்கணும். மாவு தண்ணி கொதிக்க முன்னாடியே போட்டிங்கன்னா பிசு பிசுன்னு ஆகிடும் உங்களுக்கு, மாவு சரியாக வேகாது. இப்போ இதை நல்லா கலந்துட்டு அடுப்பு தீயை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு எடுத்த மாவை போட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள்லாம் உங்களுக்கு படாது தண்ணி கொதிக்கிறதுக்கு. அதுக்கும் எக்காரணத்தையும் அடுப்பை வந்து அதிகமாக வச்சிட வேண்டாம், சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அந்த வரமாவு எல்லாம் அந்த தண்ணியில் வெந்து மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மாவை எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. அப்படின்னா நமக்கு கரெக்டாக மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பாத்திரத்திலே வச்சுருந்தோம் அப்படின்னா இது அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிடும். அதனால இதை உடனே ஒரு தட்டுக்கு மாத்திருங்க. இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சுடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஈரமான துணியை வச்சு கவர் பண்ணி வச்சிருங்க. நல்லா ஆறட்டும். இதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே இனிப்பு புடி கொழுக்கட்டைக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கும் 1 கப்பு தாங்க எடுத்திருக்கிறேன். அதுக்கு அளவுகள் உங்களுக்கு சொல்கிறேன். 1 கப்பு அரிசி மாவுக்கு 1/2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம். இது வந்து மீடியம் தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல தித்திப்பாக வேணும்னா 3/4 கப்பு பொடிச்சது சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை கரைக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்பயே ஊற்றி கரைச்சிக்கலாம். 1 கப்பு அரிசி மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம இதை வந்து பாகு காய்ச்ச போகிறது கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெல்லத்தை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சி விடுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வெள்ளை கரைசலை எந்த பாத்திரத்தில் மாவு கலக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு தீயை சிம்ல வச்சுக்கோங்க, அதிக தீயில வைக்க வேண்டாம். இதுலேயே 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேக வச்ச கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து குக்கரில் அவிச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா வறுத்த எள்ளு, எள்ளு வந்து கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் 1 டீஸ்பூன் நல்லா படபடன்னு பொரிய விட்டுட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டே ரெண்டு பச்சை கலர் ஏலக்காவை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்படின்னாலே கொஞ்சமாக உப்பு போடணும். அப்போ தான் அந்த இனிப்பை உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது ஒரு கில்லு எடுத்து போட்ட மாதிரி கம்மியாக போட்டால் போதும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் போடுறப்ப அந்த கொழுக்கட்டையோட வாசனை நல்லாயிருக்கும். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்து இந்த தண்ணியை கொதிக்க விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த டைம் அடுப்பு தீயை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு எடுத்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவை மொத்தமாகவே போட்டு கலருங்க, கட்டிகள்லாம் உங்களுக்கு படாது. கட்டாயம் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். தண்ணி கொதி வர்றதுக்கு முன்னாடி சேர்த்துறாதீங்க, மாவு வேகாது. இப்போ அடுப்பு தீயை சிம்மையே வச்சு நல்லா இந்த மாதிரி வர மாவுலாம் கலந்து வர மாதிரி கிளறி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், மாவு நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த டைம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவை லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் பக்குவம். இப்போ இதையும் நான் ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடுறேங்க. இந்த பாத்திரம் சூட்டுக்கே அந்த மாவு வந்து காஞ்சு போன மாதிரி ஆயிடும். இதையும் எடுத்து நல்லா டைட்டாக மூடி போட்டோ இல்லை ஈரத்துணியை போட்டு கவர் பண்ணி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கார கொழுக்கட்டைக்கு மாவு வந்து நல்லா ஆறி இருக்கும். அதை மொதல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்ச அந்த தம்லையும் கொஞ்சம் மாவு வந்து நல்லா ஓரளவு வெந்திருக்கும். மாவை வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திரண்டிருக்கு. மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டல பாருங்க. இதுதான் நமக்கு பக்குவம். இப்போ இந்த மாவை லைட்டாக கையில் நல்லெண்ணெயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் லைட்டாக தடவிட்டு எந்த சைஸில் பிடி கொழுக்கட்டை வேணுமோ அந்த மாதிரி மாவை உருட்டிட்டு இந்த மாதிரி பிடிச்சுக்கோங்க. அதிகமாக வந்து எண்ணெய் கையில் வந்து தடவிட்டு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கிறப்ப 2-3 கொழுக்கட்டைக்கு கொஞ்சமாக லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையுமே கொஞ்சமாக வந்து உருட்டி வச்சுருக்கிறேன், சிலதை பிடி கொழுக்கட்டையாகவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நான் வந்து ரெண்டையுமே சேர்த்து தான் ஒரே இட்லி தட்டில் வேக வைக்க போகிறேன். அதனால் இனிப்பு கொழுக்கட்டைக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாவும் நல்லா வந்து ஆறி இருக்கும். ஆறி போனதுக்கு அப்புறமே நீங்கள் செய்யலாங்க, சூடாக செய்கிறதுங்காட்டிலையும்.
இப்போ இதையும் நல்லா எல்லாம் ஒன்று சேர இந்த மாதிரி மாவை பிசைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இதையும் பிடிச்சிக்கலாம். இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கையில் லைட்டாக நெய் தடவிக்கலாம். நம்ம வந்து அதுக்கு நல்லெண்ணெய் தடவிக்கிட்டோம் இல்லையா, இதுக்கு நெய் தடவுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணியிருக்கிற மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை இந்த அளவுக்கு வந்திருக்குது. கொஞ்சமாக சில உருண்டைகளை உருட்டியும் வச்சுக்கோங்க. இப்போ இதை அவிச்சு எடுக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கிறேங்க. நீங்கள் வந்து சாதாரண இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டோ, அப்படி இல்லைன்னா வாழை இலை வச்சோ, இந்த மாதிரி துணியை வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அதாவது கார கொழுக்கட்டையை தனியாகவும் இனிப்பு கொழுக்கட்டையை தனியாகவும் வேக வச்சுக்கோங்க. ரெண்டையுமே சேர்ந்து வச்சு ஒரே தட்டில் அவிச்சு எடுக்க வேண்டாம். இப்போ என்கிட்ட 2 லேயர் இருக்கனால 2 லேயர்லேயுமே ஸ்டீமரில் நான் வந்து தனித்தனியாக வச்சுக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. ஏற்கனவே மாவு நம்ம வெந்திருக்கும். இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்காக ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷமாக கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா மினு மினுன்னு வெந்து வந்திருக்கிறது தெரியும். இப்போ சூடோட எடுத்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து சாஃப்டாக இருக்கிறனால உடையிற மாதிரி இருக்கும். ஆறி போனதுக்கு அப்புறமா நீங்கள் பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ 2 கொழுக்கட்டையுமே நல்ல பூ போல் வெந்து வந்துருச்சுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் பிடி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.